சினிமா சீரியல் ரெண்டையும் பொறுத்த வரைக்கும் நிறைய நடிகர்கள் நடிகைகள் வருவாங்க போவாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் எல்லா நடிகர் நடிகைகளும் பிரபலமாவாங்க அப்படின்னு கேட்டால், பிரபலமாவாங்களான்னு வந்து கேட்டால் அந்த கொடுப்பனை ஒரு சில நடிகர் நடிகைகளுக்கு மட்டும்தான் வந்து கிடைக்கும். ஏன்னா சிலரால் மட்டும்தான் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரத்தை மிக தத்ரூபமாக ரொம்ப டெடிக்கேஷனாக அதை வந்து நடித்து அதை திரை மூலியமாக மக சாமானிய எல்லா மக்கள்கிட்டையும் வந்து போய் கன்வே பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து அது பிறப்பிலேயே ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு யதார்த்தமான நடிகர் தான் ஏப்ரல் நாலாம் தேதி இறந்து போன ரவிக்குமார். அவர் புற்றுநோயால் மிகவும் அவதிப்பட்டு கடைசி காலகட்டத்தில் ரொம்ப நொந்து போய் மனுஷன் மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் வந்து இறந்து போனார். ரவிக்குமார் வந்து திரைப்படங்களில் வந்து நடித்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் அவர் வந்து நடிச்சிருந்தார். மலையாளம் தமிழ் படம் ரெண்டுலேயுமே நடிச்சிருந்தார். அதாவது மலையாள இண்டஸ்ட்ரியிலையும் பிஸியான நடிகராக இருந்தார், தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் பிஸியான நடிகராக இருந்தார். ஒரு சாக்லேட்டு சாக்லேட் பாயாக வந்து பார்த்தோன்னா இருந்தார் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலன் இல்லாமல் அவர் இறந்து போயிருக்காரு. இவருடைய முதல் படம் வந்து உல்லாச யாத்ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் வந்து வெளியான வந்து படம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பாலச்சந்தர் வந்து அவர்கள்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அதில் ஒரு மூணு ஹீரோ நடிக்கிறாங்க. அந்த மூணு ஹீரோவில் இவர் வந்து ஒருத்தவர். ராதிகாவுடைய எல்லா சீரியல் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, சித்தியாக இருக்கட்டும், செல்லம்மா இருக்கட்டும், வாணி ராணியாக இருக்கட்டும், செல்வியாக வந்து இருக்கட்டும், அரசியாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், இது மாதிரி அவங்க சீரியல் நீங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இவருக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அவங்க சீரியலில் தொடர்ந்து இவர் வந்து நடிச்சுக்கிட்டே தான் வந்திருப்பார். அது எல்லாத்தையும் தாண்டி ராதிகாவுக்கும் நடிகர் ரவிக்குமாருக்கும் இடையே ஒரு அழகான நட்பும் ஒரு பரிசுத்தமான அன்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன காரணம்னா, அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி சில நாட்களுக்கு வந்து முன்னாடி, அதாவது இறந்து போகிறதுக்கு சில மாதங்களுக்கு வந்து முன்னாடி ஒரு கருப்பு சூட்கேஸ் வந்து ஒன்று எடுத்து அதில் ஒரு கடிதமும் சில புகைப்படங்களும் வந்து வச்சு யதார்த்தமாக தன் பையனை கூப்பிட்டு, ஒரு வேளை நாளைக்கு நான் ஃப்யூச்சரில் வந்து உயிரோடு இருக்கணும் இல்லையோ, எனக்கு ஏதாச்சும் ஒன்று கிடக்க ஒன்றாகி நான் வந்து போனதுக்கப்புறமா என்னைக்காவது ராதிகா மேடத்தை வந்து பார்த்தேன்னா இந்த சூட்கேஸை மறக்காமல் வந்து கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. யார்? தன்னோட பையன்கிட்ட. பையனும் வந்து ஏன்ப்பா அப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்க, எதுவும் அபசகுனமாகலாம் வந்து பேசாதீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் நல்லபடியாக தான் வந்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அட போடா, எனக்கு வயசு வந்து எழுபதுக்கு மேலே ஆகுது, இனிமேல் என் வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளுமே எனக்கு வந்து போனஸ் தான் அப்படின்னு வழக்கம் போல் மனிதர் வந்து வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை வந்து பேசிட்டு அவர் அந்த சூட்கேஸை பையன்ட்டையும் வந்து ஒப்படைச்சிட்டார். நாட்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஏப்ரல் நாலாம் தேதி அவர் வந்து இறந்து போனதுக்கப்புறமும் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக நடிகை ராதிகா வந்திருக்காங்க. ரொம்ப எமோஷ்னல் ஆகி கண்ணீர் விட்டு அழுது அவங்க பையன்கிட்ட வந்து விசாரிக்கிறப்ப தான் அதுக்கப்புறமும் ராதிகா மேடத்தை பார்த்தோன்னே அவங்க அப்பா கொடுத்த அந்த சூட்கேஸ் பையனுக்கு ஞாபகம் வந்திருக்கு. அதுக்கப்புறமும் அந்த ஈமச்சடங்கு எல்லாமே வந்து முடிஞ்சதுக்கப்புறமா பையன் போய் ராதிகா மேடத்தை பார்த்து அவங்க அப்பா கொடுத்த சூட்கேஸை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த கடிதத்தை பிரித்து பார்க்குறப்ப எனக்கு உடல்நிலை சரியில்லைங்கிற விஷயம் தெரிஞ்சதும், புற்றுநோயின்னு வந்து தெரிஞ்சதும், என் கூட இருந்த சக மனிதர்களும் சரி சக நடிகர்களும் சரி எல்லாருமே வந்து ஒரு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணி ஒதுங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் யாருமே என்னை வந்து பார்க்கக்கூட வரல. ஆனால் எவ்வளோ பிஸியான ஷெட்யூலில் வந்து இருந்தாலும் அந்த நட்புக்கும் உறவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வந்து என்னை பார்த்ததை என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். சித்தியில் நீங்கள் எனக்கு கொடுத்த வாய்ப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தொடர்ந்து கொடுத்த வாய்ப்பாக இருக்கட்டும், அது எதையுமே என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன்னு ரொம்ப எமோஷ்னலாக ராதிகாவுக்கு தன்னுடைய நன்றியை வெளிப்படுத்தும் விதமாக கடிதம்லாம் வந்து எழுதி வச்சுருந்தார். சில புகைப்படங்களும் வந்து வச்சுருந்தார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்களோட வந்து எடுத்த புகைப்படங்களும் வந்து வச்சுருந்தார். அந்த ஸ்வீட் மெமரிஸை தான் அவர் அந்த கருப்பு பெட்டிக்குள்ளே வந்து வச்சு அந்த சூட்கேஸ்க்குள்ளே வச்சு கொடுக்க சொன்னார். அதை படித்து பார்த்துட்டு அந்த ஃபோட்டோவையும் பார்த்துட்டு நடிகை ராதிகாவும் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க. அவங்க எமோஷ்னல் ஆகி அவரை பற்றி சொல்கிறப்ப பையனும் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாருங்க. இதை பற்றி உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.